கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்களெல்லாம் சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. 4 மாதங்கள் கண்ணின் மணியை போல பாதுகாத்து கொண்ட தேவன் இந்த 5வது மாதத்தை கூட காண செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. ஆமேன். ஒவ்வொரு நிமிடமும் தேவனுடைய கிருபையினால் நடக்கிறது. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் இன்று வரை உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா அவருடைய கிருபை மாத்திரம்தான். ஹல்லேலூயா. அதை உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் தேவனுடைய சமூகத்தில் நாம் முழுமையாய் அர்ப்பணிப்போம். தேவன் இன்று நமக்கு கொடுக்கும் வார்த்தை சங்கீதம் 5வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தாவே, நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். ஹல்லேலூயா. உங்களையும் என்னையும் தேவன் அப்படியாக ஆசீர்வதிக்கிறார். காருண்யம் என்னும் கேடகத்தினால் நம்மளை மறைத்து கொள்கிறார். ஹல்லேலூயா. பொல்லாத சத்துருக்களை நம்மளை நெருங்க விடாதபடி அவருடைய காருண்யம் நம்மளை பாதுகாக்கிறதா இருக்கிறது. ஆமீன். தேவன் நம்மளையும் நம்முடைய குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய எல்லைகளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய களஞ்சியங்கள் ஒன்றுக்கும் குறைவில்லாதபடி, இல்லை என்று சொல்லாதபடி எல்லாவற்றையும் திருப்தியாய் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய எல்லைகளை தேவன் ஆசீர்வதிக்கிறார். கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் தேவன் உங்களோடு கூட நடத்துவாராக. God bless you. God bless you.